இதெல்லாம் நீ எழுதின கதைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? இல்ல உடை, உன்னை வச்சு நான் எழுதின கதை. என்ன ஆவுடை, அதிர்ச்சியில என்ன சொல்ற நீ அப்படின்னு கேட்டிருக்கணும். கேட்காம அமைதியா இருக்கேன்னா என்ன அர்த்தம்? திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி சைலண்டா இருக்க. இதெல்லாம் நீ எழுதின கதை இல்ல ஆவுடை, ஓ மூலமா நான் எழுதின கதை. எப்படின்னு கேக்குறியா? நீயே கிரியேட் பண்ணதா நினைச்சுக்கிட்டு இருக்கிற கதைய உன் மனசுல தோண வச்சதே நான் தாண்டா. என்ன நம்ப முடியலையா? சொல்லு, நம்ப முடியலையா? உன் மனசுல இப்படி ஒரு கதைய தோண வச்சு அந்த கதைய நிஜமாக்க உன்னையே நடிக்க வச்ச. சிலைய கடத்தின உன்னை வச்சே அத திரும்ப கொண்டு வர அத்தனையும் நான் பண்ண மேஜிக், ஒயிட் மேஜிக்.
ஏய் ஏய் ஏய், இல்ல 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 இல்ல, நீ ஏதேதோ சொல்லி என் தலையில திணிக்க பாக்குற. நீ சொன்னதுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல, எந்த சம்பந்தமும் இல்ல.
12 வருஷத்துக்கு முன்னாடி சிலைய திருடி வித்தேன்னு சொன்ன, அப்ப ஒத்துக்கிட்டியா என்ன? இல்லல்ல, அதே மாதிரிதான் இதுவும். திருட்டாவுடை திருட்டு. நீ ஒத்துக்கலனாலும் அதுதான் நிஜம்.